இந்த மருத்துவ முகாமை மருத்துவ அணியினுடைய அமைப்பாளர் அன்பிற்குரிய டாக்டர் ஆனந்த் ஆரோக்கியராஜ் அவர்களுடைய
தமிழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி நாயகர், நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கின்ற தமிழகத்தினுடைய முதலமைச்சர், இந்த இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி மாநில மருத்துவ அணியின் சார்பாக மிக சிறப்பாக எழுச்சியோடு இந்த மருத்துவ முகாமை நண்பர் டாக்டர் ஆனந்த் ஆரோக்கியராஜ் அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார். எல்லா கட்சியிலையும் பிறந்த நாள் நிகழ்ச்சின்னு சொன்னால் ஒரு பேரளவில் கோயிலில் போய் பூசை போட்டுட்டு மண் சோறு சாப்பிட்றது, மக்களுக்கு பயனளிக்காத பல விஷயங்களை செய்வாங்க. தனிப்பட்ட வேண்டுதல்ன்றது வேறு, மக்களுக்கு பொதுமக்களுக்கு சேவை செய்யுதுன்றது வேறு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருடைய பிறந்த நாள்னால் அது ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ முகாம் வைப்பது, இரத்த தானம் கொடுப்பது, நலத்திட்ட உதவிகள் கொடுப்பது, வறியவர்களுக்கு தேடி சென்று உதவுவது, அனாதை இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான பொருட்களை உணவையும் கொடுப்பது, இப்படி பயனுள்ள வகையில் தலைவர் அவர்கள் நமக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்த சொல்லியிருக்காங்க. அது மிக சிறப்பாக புதுச்சேரி முழுக்க நம்ம நடத்தின்னு வரோம். லைப்ரரி திறக்கணும், கட்சி நிகழ்ச்சிகள் என்ற பேரை பிறந்தநாள் விழா கொண்டாடினா கூட அது ஏழை மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய நிகழ்ச்சிகளாக செய்து கொண்டிருக்கின்றோம். புதுச்சேரியில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இதுபோல் மருத்துவ முகாம்ன்றதால் அதை சொல்கிறேன் நான். மற்ற இந்த ஆட்சியினுடைய அலங்கோலம் ஆயிரம் இருக்குது. ஆனாலும் புதுச்சேரியில் ஒரு 7, 8, 9 மெடிக்கல் காலேஜ் இருக்குது. புதுச்சேரி முழுக்க வந்து மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அரசாங்க சார்பாக வந்து அரசு மருத்துவமனை இருக்குது. ஜிப்மர் சார்பாக காரைக்கால்லையும் பாண்டிச்சேரிலையும் இருக்குது. ஆனாலும் மக்களுக்கு உயிர் காக்கக்கூடிய, ஏழை எளிய மக்களுக்கு உயிர் காக்கக்கூடிய வைத்தியம் செய்வதற்கு ஜிப்மர் ஓரளவுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க, மத்திய அரசினுடைய நிறுவனமாக இருக்கிறதால. ஆனால் இத்தனை மருத்துவக் கல்லூரி இருந்தோம், புதுச்சேரியில் வந்து மருத்துவக் கல்லூரி இருந்தோம், இங்கே மருத்துவமனைகள் இருந்தோம், உயிர் காக்கக்கூடிய விஷயம் இந்த பாண்டிச்சேரியில் இல்லை. ஒரு ஹெட் இன்ஜுரி தலையில் அடிபட்டாலோ, ஒரு ஃபைனல் கார்டில் பிரச்சனை ஆனாலும், ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தாலும், மேஜராக ஆர்த்தோ பிரச்சனை வந்தாலும், ஒரு கிட்னி வந்து பாதிக்கப்பட்டாலோ இந்த ஊரில் வந்து வைத்தியம் செய்ய முடியாது. அப்போ அது போல் சூழ்நிலை தமிழ்நாட்டில் தலைவர் ஆட்சியில் கலைஞர் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்து ஏழை எளிய மக்களுக்கு வீடு தேடி வைத்தியத்தை கொண்டு போயிட்டு அங்கேருந்து ஆம்புலன்ஸ் ஏற்றி அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அதற்கான செலவை வந்து அந்த இன்சூரன்ஸ் திட்டத்தின் மூலமாக தமிழக அரசு ஏற்றது. புதுச்சேரியில் நம்ம அதை தொடர்ந்து கேட்டுன்னு வரோம். ஆனால் இங்கேயும் ஒரு திட்டத்தை வந்து மத்திய அரசில் பாரத பிரதமர் பேரில், மோடிஜி பேரில் ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு கார்டு கொடுக்குறாங்க, ஆயுஷ் கார்டுன்னு. அந்த கார்டு எதுக்காவது உபயோகப்படுமோ, அதை எடுத்துன்னு போய் யாராவது பயனளிச்சிருப்பான். அந்த கார்டை பயன்பெற்றவங்க யாராவது இந்த கூட்டத்தில் இருக்காங்களா? அந்த கார்டுக்கு வந்து 7 லட்ச ரூபா வரைக்கும், இப்போ 5 லட்சத்துக்கே கொடுக்கல, இப்போ வேறு 7.5 லட்சம் ஆக்கிட்டாங்க. அதை கொடுக்காததுக்கு 50 லட்சமாக தான் ஆக்குங்களா? அந்த கார்டை எடுத்து போய் நம்ம கொடுத்தோம்னா இது என்னன்னு பார்த்துட்டு தூக்கி போட்டுடுறோம். ஆனால் அது மாதிரி ஏழை எளிய மக்கள் வந்து வைத்தியத்துக்கு கஷ்டப்படக்கூடிய மிக மோசமான நிலைமை இருக்குது. ஜிப்மரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ரேஞ்சுக்கு போயின்னு இருக்குது. எல்லாத்துக்கும் பணம் கட்ட வைக்கிறோம், எல்லாத்துக்குமே பணம் கட்ட வைக்கிறோம். கேட்குறாங்க, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, என்ன இருக்கிறீங்க, உங்கள் கார்டு என்ன, அதெல்லாம் கேட்டுட்டு பில்லு போட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ மோசமான நிலைமையில் புதுச்சேரியினுடைய மருத்துவத்துறை இருக்குது. இப்போ டாக்டர் கூட அழகாக சொன்னார். அதனால் வந்து புதுச்சேரியில் வந்து ஒரு ஆட்சி வரணும், தமிழ்நாடு போல் இங்கே ஒரு இன்சூரன்ஸ் திட்டம் வரணும். அந்த வாழற மக்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தில் நேரடியாக செய்யக்கூடிய உதவின்றது நல்ல கல்வி கொடுக்கறது, இருக்கிற இடம் கொடுக்கறது, நல்ல குடிநீர் கொடுக்கறது, சுகாதாரமான சூழ்நிலை ஏற்படுத்துவது, மருத்துவ வசதியை ஏற்படுத்தி தர்றது. புதுச்சேரி அரசாங்கம் முழுமையாக மருத்துவ வசதியை மறுத்துடுது. பெயரளவுக்கு இங்கே வந்து மருத்துவமனை இயங்கிட்டு இருக்குது. அதில் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு ஏழைக்கு ஒரு நோய் வந்துட்டால், ஒரு அடிபட்டுட்டா, ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டா அவங்க காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை இந்த ஊரில் இல்லை. அதனால் தொடர்ந்து நாங்கள் இந்த அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம். சட்டமன்றத்தில் வேகமாக கேட்கும்போது இந்த ஆண்டு திட்டம் கண்டிப்பாக போன வருஷமும் சொன்னார், இந்த வருஷமும் அந்த இன்சூரன்ஸ் திட்டத்தை நான் கொண்டு வந்துடுவேன்னு சொன்னார். இது வரைக்கும் இல்லை. இதில் பல உயிர்கள் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த மருத்துவ முகாமை வைக்கிறோம்.
இங்கே இருக்கக்கூடிய நோய்கள் டாக்டருக்கு வந்திருக்காங்க, மருத்துவக் கல்லூரியிலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க பார்ப்பாங்க. அந்த நோயில் வந்து வேறு ஏதாவது அதிகமாக இருந்து செய்யணுன்னா கூட நம்ம அடுத்த கட்ட நிலைக்கு அதை செய்யணும் கொண்டு போகிறோம். தமிழகத்தில் வந்து அங்கே இருக்கிற நம்முடைய தமிழகத்தினுடைய டாக்டர், நம்முடைய அமைச்சர், மருத்துவ அமைச்சர் வந்து மா சுப்பிரமணியம் வந்து புதுச்சேரியிலேருந்து எந்த இஷ்யூவாக இருந்தாலும் கொண்டு வாங்க, நாங்கள் இங்கே ஸ்டான்லியில் நீங்கள் அப்போலோவை தாண்டி, நீங்கள் வந்து மலர் ஹாஸ்பிட்டலை தாண்டி, ராமச்சந்திரா தாண்டி எல்லா எக்யூப்மெண்ட்டோட எல்லா சிறந்த நிபுணரை கொண்டு நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம். அதேமாதிரி எக்மோர் குழந்தைங்களுக்கு சம்மந்தமாக எட்டணும் வாங்குறாங்க. இங்கே பல பேஷண்ட் இல்லாமல் அந்த எலிப்பேஷன் சாட்டெல்லாம் அட்டணும். அவங்களாம் உயிர் பழிச்சு வந்து இந்த ஊரில் இருக்கிறாங்க. பாண்டிச்சேரி இருந்தாங்கன்னா செத்து போயிருப்பாங்க. அதனால் வந்து அதுபோல் நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நம்மளால் ஆன உதவிகளை நம்ம மக்களுக்கு தொடர்ந்து நம்ம செய்து கொண்டு இருக்கணும். நீங்களும் வந்து நம்மளுடைய பக்கத்தில் அக்கத்தில் இது போல் பிரச்சனையில் இருந்து மருத்துவ உதவி கிடைக்காத கஷ்டப்படுறாங்கன்னா அதை எங்கிட்ட கொண்டு வருவாங்க. நாங்கள் அதுக்கான உதவிகளை ஒன்று ஜிப்மரை மிரட்டி செய்ய வைக்கிறோம். அப்படி இல்லைன்னா நம்ம தமிழ்நாட்டில் நம்மளை தமிழக ஹாஸ்பிட்டலில் மிக சிறந்த வைத்தியத்தை செஞ்சுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற திட்டம் ஃபெயிலியராக இருந்தாலும் சிஎம் ஃபண்டில் ஒன்று கேட்டு வாங்கி நம்ம செய்ய சொல்கிறோம். கேட்டு அவர்கிட்ட போயிட்டு அழுத்தம் கொடுத்து செய்ய சொல்கிறோம். அதனால் வந்து இது நம்ம வந்து ஒரு பெரிய கடமையாக செய்யணும். ஏழை எளிய மக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய நேரடி உதவி இது. அந்த வகையில் வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல சூழ்நிலை வர்ற வரைக்கும் புதுச்சேரியில் இருக்கிற மக்களுக்கு நம்ம வெறும் பேசாத அளவுக்கு நம்மளால் ஆன உதவிகளை செய்யணும். அதனால தான் புதுச்சேரி முழுக்க இருக்கின்ற அத்தனை பகுதிகளும் இந்த மருத்துவ நடத்த சொல்லி சொல்கிறோம். இன்றைக்கி எல்லா அமைப்புகளும் நடத்துகிறாங்க. இன்றைக்கி மருத்துவ ஏற்கனவே டாக்டர் வந்து ஒரு சிறந்த மருத்துவமாக அவர் கிளினிக்கில் நடத்தினார், இப்போ இங்கே நடத்தின்னு இருக்கார். இது எல்லா பகுதியிலையும் நடைபெற வேண்டும் சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வாழ்த்தி கொண்டிருக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நம்முடைய டாக்டர் வந்து தன்னை ரொம்ப அவர் நிலையிலேருந்து ரொம்ப இறங்கி இது போல் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்யறேன்னு நினைக்கிறாரு. அவருக்கு முழு ஒத்துழைப்பை நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை தொகுதி செயலாளர்கள்லாம் நிர்வாகிகள் தருவார்கள் என்ற உறுதியை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
புதுச்சேரி திமுக மற்றும் மருத்துவ அணி சார்பாக தமிழக முதல்வர் நமது அன்புக்குரிய தளபதி அவர்களின் 72வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இன்று நாம் உருளையன்பேட்டை தொகுதி மற்றும் மருத்துவ அணி இரண்டும் இணைந்து இங்கு இந்த மருத்துவ முகாம் அவர்களை நாம் துவங்க இருக்கிறோம். நமது அமைப்பாளர் அவர்கள் இன்று அதை நமக்காக துவங்கி வைப்பதாக இங்கு வந்திருக்கிறார். இது நம் அனைவருக்கும் மிகவும் ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். என்றால் இந்த பகுதியிலே நாம் இன்று நமது தளபதியார் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவதே ஒரு சிறப்பான விஷயம். இந்த தமிழ்நாட்டுக்காகவும் புதுவைக்காகவும் இந்த மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருப்பவர் நமது தளபதி அவர்கள்தான். இந்த மாநிலங்கள் அனைத்தும் மத்திய அரசிடம், யூனியன் அரசிடம் சரணாகதி அடைந்துவிட்டது. இந்தியாவிலே இன்று நமது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், நமது தளபதியார் அவர்கள் மட்டும்தான் அவர்களை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவரும் இல்லை என்றால் எதிர்கட்சி குரலே இல்லாமல் அனைத்து குரலையும் நசுக்கி விடுவார்கள். இன்று ஒரு மாநிலத்தை கவர்னரை வைத்து அடிமைத்தனமாக அடிமைப்படுத்தி முதலமைச்சர்களையே டம்மி ஆக்குற அளவுக்கு நடத்திட்டு இருக்கிறாங்க இந்தியா பூராவும். பெரிய மாநிலம் சிறிய மாநிலம் அளவெல்லாம் இங்கே இல்லை, யாராக இருந்தாலும் டம்மி ஆக்கி அடிமையாக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது தமிழ்நாட்டில் மட்டும் செல்லுபடி ஆகலை. ஏன்னா நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க, போன மாதம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கியிருக்காரு கவர்னரை எதிர்த்து. கவர்னர் வெறும் போஸ்ட்மேன் தான் சொல்லிட்டாரு. அவங்க வேலை இவர் கொடுக்குற பேப்பரை வாங்கி டெல்லிக்கு அனுப்புறது, அவ்வளோதான். இன்னைக்கு அந்த அளவுக்கு எதிர்த்து நின்று போராடக்கூடிய ஒரே தலைவர் தளபதியார் மட்டும்தான். அந்த அளவுக்கு தைரியம் இன்னைக்கு இந்தியாவில் யாருக்குமே கிடையாது. இன்னைக்கு அந்த தளபதியார் கட்டளை ஏற்று நமது அமைப்பாளர் அவர்கள் புதுவையிலே சிறப்பாக இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். பல கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். இன்று ஆளுங்கட்சிக்கு நோக்கி கேள்விகளை கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் நமது எம்எல்ஏ அவர்கள்தான், சிவா அவர்கள்தான். நமது அமைப்பாளர் இன்று புதுவையிலே அரசியல் களத்தில் இல்லை என்றால் அவர்கள் எதை வேண்டாலும் இன்னைக்கு செஞ்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களை எதிர்த்து கேட்க இன்னைக்கு ஆளே கிடையாது. நேர்மையாக நீதியை நிலைநாட்டி கொண்டு நமது அமைப்பாளர் அவர்கள் மட்டும்தான் இன்று சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் எதிர்கட்சி தலைவராக. நாளை வருகின்ற தேர்தலிலே நமது அமைப்பாளர் தலைமையிலே திமுக மாபெரும் வெற்றி பெற வேண்டும். நீங்கள் எல்லாரும் கடுமையாக உழைக்க வேண்டும். இந்த இயக்கத்திற்காக பாடுபட வேண்டும். இதெல்லாம் நம்மளோட கட்சி, நம்மளோட வெற்றி. யாருக்கு சீட்டு கிடைக்குது கிடைக்கிறன்றதை பற்றி யாருமே கவலைப்படாதீங்க. இதெல்லாம் நம்மளோட வெற்றி. நாளைக்கு நம்ம ஜெயிச்சோம், நம்ம அசம்பிளியில் நம்ம திமுக கொடி பறக்கணும். நம்ம திமுகன்னு சொல்லி நம்ம தைரியமாக உள்ளே போய் உட்காந்து நமக்கு என்ன தேவையோ நம்ம கேட்கணும். இன்றைக்கி எந்த ஒரு அதிகாரிகளும் செயல்படுறது கிடையாது. இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஒரு ரெக்கமெண்டேஷன் வேணும். எம்எல்ஏ கிட்ட போங்க, மந்திரி கிட்ட போங்க, சிஎம் கிட்ட போங்கன்னு எதுவுமே அவங்க சட்டப்படி எதுவும் செய்கிறது கிடையாது. ஜனங்க வந்து ஒரு ஒரு ஆஃபீஸ்லையும் அலக்கடிக்கப்படுறாங்க. நீங்கள் மருத்துவமனையை போய் பாருங்கள், மருத்துவத்துறை எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில் இருக்குன்ட்டு. ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட்டு கிடையாது. சூப்பர் ஸ்பெஷாலிட்டி வார்டு எல்லாம் இழுத்து சாத்திட்டாங்க. இருக்கிறவங்கெல்லாம் ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. பாதி பேர் வந்து வேலையிலே கிடையாது. ஏதோ கான்ட்ராக்டில் வேலைங்களை வச்சு வேலை வாங்குறாங்க. ஸ்டாஃப் நர்ஸும் கான்ட்ராக்டு, இருக்கிற டாக்டரும் கான்ட்ராக்டு. இன்னும் ஃபியூச்சரில் கலெக்டரையும் கான்ட்ராக்ட்லேயே போடுவாங்க, ஐஜியும் கான்ட்ராக்ட்லேயே போடுவாங்க. அப்புறம் கவர்னர் சிஎம் போஸ்ட் கூட கான்ட்ராக்டில் 6 மாதம் கான்ட்ராக்டில் போட்டு சம்பளம் கொடுப்பாங்க. இந்த அநியாயம்லாம் எந்த நாட்டிலையும் நடக்காது, எங்கேயுமே நடக்காது. இது இங்கே மட்டும்தான் நடக்கும். இது எல்லாத்தையும் தட்டி கேட்கணும்னா நமது அமைப்பாளர் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும். இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து துறைகளையும் அவர் தான் தூக்கி நிறுத்தணும். பாண்டிச்சேரியை அடுத்த தலைமுறைக்கு முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லக்கூடிய தகுதி படைத்த ஒரே அமைப்பாளர் நமது அமைப்பாளர் எம்எல்ஏ அவர்கள் மட்டும்தான். அதை நான் அடிச்சு சொல்றேன், இதுல எனக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. இன்னைக்கு பாண்டிச்சேரி ஒரு மோசமான நிலைமையில இருக்கு. பினான்சியலா எக்கச்சக்கமா கோடிக்கணக்கில் கடன் வாங்கி வச்சிருக்காங்க. இந்த கடனை எப்படி அடைக்க போறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. வட்டி கட்டுறதுக்கே பாதி பட்ஜெட் பத்தல, 14,000 கோடிக்கு பட்ஜெட் போடுறாங்க. ஆனா அந்த பட்ஜெட்ல ஒரு ஸ்கீமும் வராது. பாதி காசு சம்பளம் போடுறதுக்கும் பென்ஷன் போடுறதுக்கும் போயிடும். மீதி இருக்கிற காசுக்கு கடன் வாங்குறாங்க. அந்த கடனுக்கு அடுத்த வருஷம் வட்டி கட்டுவாங்க, அதுக்கு ஒரு பட்ஜெட் போடுவாங்க. இப்படியே கடனை வந்து மக்கள் மேல சுமத்திக்கிட்டே போனா என்னைக்கு இந்த கடனை அடைச்சு எப்போ எல்லாம் வெளியே வர போகணும்னு யாருக்குமே தெரியாது. கேட்டால் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஃபண்ட் இல்லைன்னுவான், நீங்க போய் பேங்க்ல போய் கடன் வாங்கிக்கிங்கன்னு சொல்லுவோம். எவ்வளோ கடனை வாங்கி எப்போ அடைக்க போறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இந்த அவல நிலையெல்லாம் ஒழியணும்னா முதல்ல இவங்களோட ஆட்சி முடிவுக்கு வரணும். திராவிட முன்னேற்ற கழக தலைமையில நம்ம ஆட்சி அமையணும். அடுத்த ஆண்டு அனைவரும் ஒன்றாக இருந்து இந்த ஆட்சி அமையறதுக்கு எல்லாரும் உழைப்பு, உங்களோட உழைப்பை எல்லாம் கொடுத்து ஆனால் அனைவரையும் ஜெயிக்க வைங்க. உருளையன்பேட்டை தொகுதியில் நமது அண்ணன் கோபால் அவர்கள் பெரும்வாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைங்க. கடுமையாக உழைக்கிறார். கடந்த 5 ஆண்டு காலமாக உழைத்து கொண்டிருக்கிறார். போன தடவை ரத்த தான முகாம் நடத்தப்பட்டது. அண்ணன் ரத்தம் கொடுத்தார். அதை நேரிலே பார்த்தோம். அவர் ரத்தம் சிந்தி உழைக்கிறார். சில பேர் வார்த்தையில தான் சொல்லுவாங்க, அவர் உண்மையாலுமே ரத்தம் சிந்தி தான் உழைக்கிறார். அதனால உருளையன்பேட்டை தொகுதியில கண்டிப்பா திமுக கொடி தான் பறக்கணும். அடுத்த எலெக்ஷன்ல நம்ம கண்டிப்பா ஜெயிக்கணும். இந்த சுயேட்சை ஆட்சியெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த சுயேட்சைகளை வச்சுட்டு நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஒரு ஸ்கீமும் வராது. இந்த சின்ன வாய்க்கா நாறிக்கிட்டு இருக்கிறது எனக்கு தான் தெரியும். ஏன்னா என் வீடு இங்கே தான் இருக்குது. இதோட கொடுமைகளெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இங்கே ஒரு மழை வந்தா ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ பெரிய வெள்ளம் வரும். ஒரு தடவை என் கார் முழுகி போகுது. இதெல்லாம் என்னோட சொந்த பிரச்சனை தான். ஆனால் இங்கே இருக்கிற எல்லாரும் அனுபவிக்கிறாங்க. இதை பற்றி யாரும் கேட்கறது கிடையாது. இங்கே பல பிரச்சனைகள் இருக்குது. எல்லாம் பேச ஆரம்பிச்சு நீங்கள் நாள் பூரா பேசலாம், நாளைக்கும் பேசலாம், ரூம் போட்டு பேசிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு ஒரு முடிவே கிடையாது. இதுக்கு ஒரே ஒரு முடிவு தான் இருக்குது, அமைப்பாளர் சிஎம் ஆகணும். அதுக்கு எல்லாரும் வேலை செய்யுங்க. இதில் எந்த சுயநலனும் கிடையாது. இது பொது நலன் தான். நம்ம மாநிலம் முன்னேறணும். இதில் எந்த ஒரு சுயநலனும் யாருக்கும் கிடையாது. நம்ம முன்னேறணும். இங்கே அமைந்திருக்கும் பல பேர் அடுத்த ஆட்சியில் அமைச்சர்களாகவும் முதலமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களாக மாற வேண்டும். ஆட்சி நம்ம கைக்கு வர வேண்டும். அதுக்காக அனைவரும் பாடுபட வேண்டும். அனைவரும் உழைத்தீர்கள், வெற்றியை தேடி கொடுங்கள். வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி, வணக்கம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஜான் ஸ்ட்ரீட்ல மருத்துவ முகாம், திமுக மருத்துவ முகாம் இருக்கிறவாங்க. ஜான் ஸ்ட்ரீட்ல பாக்கியத்தில் காட்டினாரு டாக்டர் லூக்கி பையன்.
அப்படியே சைடுல பாருங்க.
வாங்க வாங்க வாங்க. அந்த பக்கம், அந்த பக்கம் வாங்க.
அந்த பக்கம் சைடுல, சைடுல. சைடுல, சைடுல.
எடுப்பா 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 எடுப்பா. அப்படியே தலைவர் இங்க பாருங்க, இங்க பாருங்க. கேமரா மறைக்காதுப்பா. அப்படியே இங்க பாருங்க. எல்லாரும் சைடில் வந்துருங்க. அப்படியே சைடில் வந்துருங்க.
பாபு நம்ம ஆள் அவனை அனுப்பிச்சுட.
அண்ணா கொஞ்சம் லைட்டாக நவருங்க, நவருண்ணா, லைட்டாக நவருங்க.
லேடிஸ் கொஞ்சம்.
Perfect. Perfect. Perfect.